இந்த Karur நாற்பத்தோரு பேர் பலியான வழக்கில் அண்ணனுக்கு வந்துட்டு மீண்டும் பத்தொன்பதாம் தேதி வந்துட்டு இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. அவர் அது சரியாக பண்ணி வச்சுக்கோங்களேன். நான் நியூஸ் சேனல்கிட்ட ஒரு விஷயம் கேட்கறதுக்குது, நீங்கள் எப்படி வந்துட்டு ஒரு நியூஸை நீங்கள் ஃபுல்லாக பெருசாக காட்டுனீங்களோ, அதாவது பன்னெண்டாம் தேதி Thalapathy விஜய் அவர்களுக்கு சம்மன் கொடுக்கப்பட்டுள்ளது, விசாரணை சிபிஐ, அது எப்படி பெருசாக நீங்கள் காட்டுனீங்களோ அதே மாதிரி பெருசாலாம் காட்ட தேவையில்லை, நியூஸை கொடுத்தாலே காணும். யார் அடுத்து கொடுக்க போகிறாங்களே, திருட்டு திராவிட முன்னேற்றத்தின் கழகத்தின் தலைவரான திரு ஸ்டாலின் அங்கிள் அவர்களுக்கும், அப்புறம் உதய் ப்ரோ அவர்களுக்கும், செந்தில் பாலாஜி, அப்புறம் அன்பில் மகேஷ் எல்லாருக்குமே கூப்பிடுவாங்க இல்லையா, அது சார்ந்த எல்லாரும் கூப்பிடுவாங்க இல்லையா, அதையும் நீங்கள் நியூஸாக போடணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்குறோம். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு உங்களை வந்துட்டு எக்ஸ்போஸ் பண்ண வரும். நீங்கள் எப்படி நீங்கள் இதை காட்டுனீங்களோ அதே மாதிரி அந்த நியூஸையும் காட்டணும். ஏன்னா ஃபேவராக பண்ணக்கூடாது, காமனாக நியூட்ரலாக இருக்கணும், சரியா? ஸோ அடுத்தது எஸ், இன்னைக்கு பெரிய நாள் பொங்கல். ஆனால் பொங்கலில் வந்துட்டு நமக்கு அண்ணன்ட படம் எப்போ வருதோ அன்னைக்கு தான் நமக்கு பொங்கலே. ஆனால் அதை செலிப்ரேட் பண்ணுற மைண்டில் இல்லை, சத்தியமாக நான் மறந்துட்டேன். யூஸ்வலாக வந்துட்டு நியூ இயராக இருக்கட்டும், கிறிஸ்மஸாக இருக்கட்டும், தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நான் ஷேர் விஷஸ் நான் ஷேர் பண்ணுவேன். ஆனால் இந்த முறை I don't I'm not gonna share. படம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு நான் வந்துட்டு நான் நியூஸ், அதாவது உங்கள் விஷஸை நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுவேன். அது வரைக்கும் கீப் the ஹோப்போட வந்துட்டு இருங்க மாதிரி நண்பா நண்பி. ஸோ நல்லதே நடக்கும், அவ்வளோதான். பாய்.